ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம ரகுராமோட சொத்து விஷயமா ஒரு கேஸ் போயிருக்கும். ஸோ அந்த சொத்து வந்து ரகுராமுக்கு உரியது தான் அப்படின்னு சொல்லி கேஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருது. ஸோ இதனால ரகுராம் என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ஸ்வீட் எல்லாம் வாங்கி வந்து கொடுக்குறாங்க. அப்போ எல்லாரும் ஆச்சரியமா, என்ன இன்னைக்கு ஸ்வீட் எல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க, என்ன ஆச்சுன்னு என்ன விசேஷம் அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. இருங்க, எல்லாமே சந்தோஷமான விஷயம்தான். நம்ம ஒரு பல கோடி சொத்து மதிப்புடைய பல கோடி ரூபாய் மதிப்புடைய சொத்து வந்து கேஸ் போயிட்டு இருந்துச்சு இல்லையா? இப்போ அந்த கேஸ் வந்து நமக்கு சாதகமா அமைஞ்சிருச்சு. இனி அந்த சொத்து நமக்கு தான். அதனால அந்த சொத்தை வித்து நான் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பங்கு கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னதும் இதை கேட்டு எல்லாரும் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அதனால அதை வித்து எல்லாருக்கும் நான் பணமா கொடுத்துடுறேன் சரியா அப்படின்னதும் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நிஜமாவா அண்ணா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. இந்த விஷயத்த பார்த்தோம்னா நம்ம பசுபதி லிங்கம் நம்ம பசுபதிக்கும் புவனேஸ்வரிக்கும் தெரிய வருது. உடனே பசுபதி, இங்க பாருமா, ஒரு முக்கியமான விஷயம், அந்த ரகுராமோட ஒரு சொத்து வந்து கேஸ் போயிட்டு இருந்துச்சு இல்லையா, இப்போ அந்த கேஸ் வந்து அவனுக்கு சாதகமா அமைஞ்சிருச்சு. அதனால அந்த சொத்தை விட்டு அவங்க வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் பங்கு போட்டு பணமா கொடுக்க போறானா அப்படின்னதும் சூப்பர் அண்ணே, நமக்கு சரியான வாய்ப்பு ஒண்ணு கிடைச்சிருக்கு. ரகுராமே தன்னோட குடும்பத்தை வந்து பிரிச்சு விட போறான். இதை சாக்கா வச்சு அவனோட குடும்பத்தை வந்து சின்ன பின்னமா நாம உடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி அந்த இடத்துல திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா ரகுராம் வீட்டுல வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்து பணம் வந்து கிடைக்க போகுது இல்லையா? ஸோ ஒவ்வொருத்தங்களும் வந்து ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம பத்மா வந்து மணிக்கிட்ட, எங்க அண்ணன் வந்து பணம் கொடுக்க போறாரு இல்லையா, அந்த பணத்தை எடுத்து நமக்குன்னு ஒரு தனி வீடு கட்டிக்கலாங்க, நான் அண்ணன்கிட்ட இதை தான் கேட்க போறேன் அப்படின்னதும் மணி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏண்டி பைத்தியமாடி, இங்க பாரு, அந்த பணத்தை வச்சு வேற எதுவும் சொத்து நாம வாங்கிக்கலாம். வீடுன்னு சொன்னா இப்படி நாம எல்லாரும் ஒத்துமையா இந்த வீட்டுல இருக்கிறது தான் நமக்கு கௌரவம், அது உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு போது, எங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறது உங்களுக்கு கௌரவமா என்ன, நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கணுங்க, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க அப்படின்னதும் மணி வந்து சரி என்னவோ பண்ணிட்டோல அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம பார்வதியையும் சிவாவையும் தான் காமிக்கிறாங்க. அப்போ சிவா வந்து நம்ம பார்வதி கிட்ட, என்னோட மிகப்பெரிய ஆசையே எனக்குன்னு சொந்தமா ஒரு ரைஸ் மில் கட்டணும், அதனால நம்ம அண்ணன் கொடுக்குற பணத்தை வச்சு ஒரு ரைஸ் மில் கட்டலாம் பார்வதி சரியா அப்படின்னதும் உடனே பார்வதி வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க.
இங்கே பார்த்தோன்னா நம்ம சீனு மாயாவை தான் காமிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசை ஒரு டான்ஸ் ஸ்கூல் கட்டணும்னு. நான் பெரியப்பா கொடுக்குற பணத்தை வச்சு ஒரு டான்ஸ் ஸ்கூல் கட்டலான்னு இருக்கேன் சீனு அப்படின்னது. சூப்பர் மாயா, அப்படியே பண்ணிடலாம், அதே மாதிரி நானும் ஒரு மிகப்பெரிய ட்ரெஸ் கடை போட போகிறேன் அப்படின்னதும் உடனே மாயாவும் அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ ஒவ்வொருத்தங்களும் அவங்கவுங்களுக்குரிய ஆசைகளை சொல்லி இதெல்லாம் கட்ட போகிறோம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து அதே மாதிரி சொத்தை வந்து விற்று பணமாக எடுத்து நேராக வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. அங்கே பார்த்தோம்னா ஒவ்வொருத்தங்களுக்கு தேவையான பணப்பங்கை பிரித்து வச்சிருக்காங்க. உடனே எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இங்கே பாருங்க, உங்க எல்லாருக்கும் நான் இந்த பணத்தை பிரித்து வச்சிருக்கேன். ஸோ உங்க உங்க ஆசைக்கு என்னெல்லாம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க அப்படின்னதும் உடனே நம்ம பத்மா வந்து, அண்ணன் எனக்கு ஆசையே எப்படியாச்சும் ஒரு சொந்த வீடு கட்டணுங்கிறது தான், அதனால நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு எனக்கு ஒரு நல்ல வீடாக பார்த்து கட்டி கொடுத்துருந்தேன் அப்படின்னு போதும் ரகுராம் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. பத்மா என்ன பேசிட்டு இருக்க, நாம எல்லாரும் கூட்டு குடும்பமா ஒரே வீட்டில் தான் இருக்கணும், நீ என்னன்னா தனி வீடு கட்டி தனியா போறியா என்ன அப்படின்னு நம்ம பாட்டி வந்து சத்தம் போடுறாங்க. அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க, அண்ணன் வந்து இந்த பணத்தை எங்களுக்காக கொடுக்காரு, அதை நாங்க என்ன வேணும்னாலும் பண்ணலாம், எத்தனை காலத்துக்கு தாமா என் புருஷனும் இந்த வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறது, எங்களுக்குன்னு ஒரு தனி வீடு வேணாமா, அதனால நாங்க தனி வீடே கட்டி போய்க்கிறோம் அப்படின்னதும் ரகுராமால எதுவுமே பேச முடியல. அண்ணே இங்க பாருங்கண்ணே, பணம் கொடுக்க வேண்டியது உங்க கடமை, அதை எப்படி என்ன பண்ணணும்னு நாங்க தானே பார்த்துக்கணும் அப்படின்னதும் அம்மா அது அவங்களோட இஷ்டம் அம்மா, அவங்க என்ன வேணாலும் பண்ணட்டும் விடுங்க அப்படின்னதும் இன்னொரு பக்கம் மாயா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. என்ன இது ஒரேடியா அத்தை குடும்பத்தை விட்டு போற மாதிரி பேசிட்டு இருக்காங்க, இது கொஞ்சம் கூட சரியா அமையலையே அப்படின்னுட்டு அத்தை இங்க பாருங்க அத்தை, பாட்டி சொல்றது சரிதானே, நாம கூட்டு குடும்பமா இருக்கிறது தான் சரி அத்தை, நீங்க இந்த பணத்தை வச்சு வேற எந்த சொத்து வாங்கலாமே அப்படின்னு போதும் இங்க பாரு மாயா, நீ உனக்கான பணத்தை வச்சு உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா என்னோட விஷயத்துல நீ தலையிடாத, என் ஆசையே எனக்காக ஒரு சொத்து வாங்கணுங்கிறது தான், அதுவும் மிகப்பெரிய வீடு, அதனால என் பணத்தை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னதும் உடனே மாயா அந்த இடத்துல அமைதி ஆயிடுறாங்க. சரி விடுங்கம்மா, அது பத்மாவோட இஷ்டம் அப்படின்னுட்டு அடுத்தது நம்ம மாயா ஸ்ரீனுவுக்கு வந்து பணத்தை கொடுக்குறாங்க. உடனே மாயா கிட்ட வந்து சரி மாயா, உன் ஆசை என்ன அப்படின்னு போது எனக்கு இலவசமா ஒரு டான்ஸ் ஸ்கூல் கட்டணும் சித்த பெரியப்பா, அதான் என்னோட மிகப்பெரிய கனவே அப்படின்னதும் சூப்பர்மா மாயா, உன்னோட தொழிலும் நல்லபடியாக வளர்ச்சி அடையும் அப்படின்னுட்டு பணத்தை வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம சீனு கிட்ட வந்து அவங்க ஆசையை கேட்குறாங்க. ஏன்னா மிகப்பெரிய உடுப்பு கடை போட போகிறோம் பெரியப்பா, இந்த சிட்டிலேயே வந்து நம்பர் ஒன் கடைன்னு சொன்னால் அது என்னோட கடையாக தான் இருக்கணும் அப்படின்னதும் சூப்பர்டா சீனு, நீயும் கண்டிப்பாக வளர்ச்சி அடைவா அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து பணத்தை கொடுக்குறாங்க. இப்படி ஒவ்வொருத்தங்க ஆசையும் கேட்டு கேட்டு ஒவ்வொருத்தங்களுக்கும் பணத்தை கொடுத்ததும் இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம தனாவும் இருக்காங்க. தனாவுக்கான பணத்தையும் கொடுத்துட்றாங்க. தனா, ஓ ஆசை என்னம்மா அப்படின்னு போதும் இந்த பணம் அப்படியே இருக்கட்டும்ப்பா. ஏன்னா நம்ம க நம்ம இந்த குடும்பமே கதிரை வந்து ஒதுக்கி வச்சதுக்கு காரணமே கதிர் வந்து என்ன சந்தோஷமாகவும் நல்லா வசதியாகவும் வச்சுக்கலைங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான். இப்போ இந்த சொ இந்த பணத்தை வச்சு நான் ஒரு சொத்தோ இல்லை என்னோட இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்தேன்னா கண்டிப்பாக என் அப்பன் காசுல வாழ்ந்தேன்னு பேராயிடும் அப்பா. சி த கதிர் வந்து எனக்காக உழைச்சிட்டு வருவான். அப்போது கண்டிப்பாக என்ன வசதியாக வச்சுட்டு பாப்பா. அது வரைக்கும் நான் இந்த பணத்தை செலவு பண்ண மாட்டேன்ப்பா. கதிர் வந்து எனக்கு தேவையான அனைத்தையும் பூர்த்தி செஞ்சதும் இந்த பணத்தை வச்சு நாங்கள் எங்களுக்கான சொத்தை வாங்கிக்கிறோம். அது வரைக்கும் நான் வாங்க இல்லை அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து எழுந்திருக்கிறாங்க. இங்கே பாரு தனா, இது வந்து நான் எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி தான் உனக்கும் கொடுக்க. அதனால அந்த கதிர் வந்து உழைச்சிதான் உன்னை நல்லபடியாக வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீ இந்த பணத்தை வச்சு நல்லபடியாக வாழலாம் அப்படின்னு போதும். இல்லப்பா, இன்னைக்கு கதிர் வந்து வசதியா இல்லைன்னு தான் நீங்க என்ன கூட ஏத்துக்காம இருக்கீங்கப்பா. அதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த பணம் தானேப்பா எல்லாரையும் மாத்திடுச்சு. யோசிச்சு பாருங்கப்பா, கதிர் மட்டும் வசதியா இருந்து நான் மாளிகையில வாழ்ந்துக்க நீங்க எப்படி என்ன வெறுத்து ஒதுக்கிருப்பீங்களா சொல்லுங்கப்பா. இந்த பணம் ஒன்று தானே எல்லாத்துக்கும் காரணமா இருந்துச்சு அப்படின்னு போதும் உடனே ரகுராம் வந்து தனாவை கட்டிக்கிறாங்க. இங்க பாரு தனா, இதுக்கப்புறம் நான் மூடி மறைக்க மாட்டேன். கதிர் மேலதான் எனக்கு கோபமே தவிர உன் மேல எனக்கு கோபம் கிடையாது. எப்பவுமே நீ என்னோட பொண்ணு தான். உனக்கு ஒண்ணுனா நான் வந்து நிற்பேன். இங்க பாரு, யார் சொன்னா நீ என்னோட பொண்ணு இல்லைன்னு? இங்க பாரு, நீ எப்பவும் என்னோட பொண்ணு தான். சரி, நீ ஆசைப்பட்ட மாதிரி கதிர் உழைச்சிட்டு வரட்டும். அதுக்காக இந்த அப்பா கொடுக்குற பணத்தை இப்போ வேணான்னு சொல்லாம வாங்கிக்கோ அப்படின்னதும் நம்ம தனா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு பணத்தை வாங்கிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து பார்வதி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஓஹோ, குடும்பமே ஒவ்வொருத்தங்களா ஒற்றுமையாகிறீங்களா, எப்படி உங்க எல்லாரையும் உடைக்கிறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ரகுராம் வந்து பணத்தை பிரிச்சு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதை வச்சு குடும்பத்தை உடைக்கிற பிளான்ல இருந்துட்டு இருக்காங்க பார்வதி. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன.